என்ன சொல்கிறீங்க? மண் பாத்திரம்லாம் இவ்வளோ கம்மியான விலையில என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு நான் போன கடை தாங்க இந்த கடை. ரொம்பவுமே தரமும் சூப்பராக இருக்கும். விலையுமே அம்மா ரொம்ப கம்மி பண்ணுவாங்க. 2 ரூபாயிலேருந்தே அகல் விளக்கு தர்றாங்க. 5 விளக்கு வந்து 10 ரூபா தாங்க. ரொம்பவுமே கம்மியாக தான் தர்றாங்க. குவாலிட்டி அதோட கம்மியாக இருக்கும்னு நினச்சிடாதீங்க, சூப்பராக இருக்கும் அகல் விளக்குல இருந்து. அதே மாதிரி இந்த வடைச்சட்டியை பாருங்கள். இது வந்து ஆப்பச்சட்டி, வடைச்சட்டின்னு கூட சொல்ல முடியாது, ஆப்பச்சட்டிங்க. 150 ரூபா தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து குட்டி பானை, நம்ம வந்து பூஜைக்கெல்லாம் வந்து தீர்த்த வச்சுக்கலாம், மோர் குடிக்க வச்சுக்கிறலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 20 ரூபா மட்டும்தாங்க. அந்த தட்டோட சேர்த்து 10 ரூபா சேர்த்துங்க, 30 ரூபா தாங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. 70 ரூபா மட்டும்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த விளக்கு வந்து பாருங்கள், இது வந்து நிலைவாசல் விளக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து 80 ரூபாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த க்யூட்டான பிள்ளையாரை பாருங்கள், வெளியில் வச்சு நம்ம விளக்கேற்றுறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பார். அதே மாதிரி இந்த அடுப்பெல்லாம் பாருங்களே, ரெட்டடுப்புன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குட்டீஸ்க்கு வந்து சொப்பு சாமான்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இங்கே வந்து நிறையவே கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கிறலாம். இந்த குட்டி பானை, இது வந்து தயிர் பானை, பிளாக்லேயும் இருக்குது, சிகப்புலேயும் இருக்குது. ஒரு பானை வந்து வெறும் 40 ரூபா மட்டும்தாங்க. அந்த ரெட் கலர் பானை வந்து 50 ரூபா, மூடியோடையே வருங்க. அதே மாதிரி இந்த மீன் சட்டியெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டியும் நல்லா தரமாக இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல குழியாவுமே இருந்துச்சு. இவங்கள்ட்ட வாங்குகிற அந்த மண் பாத்திரம்லாம் செம்மையாக இருக்கும். நான் இவங்கள்ட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், இன்னமும் சூப்பராக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரச சட்டிங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். 150 ரூபா மட்டும்தாங்க. அதே மாதிரி மண் பாத்திரங்கள்லாம் எப்படி பழக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெட் கலர் சட்டியில் வந்து நம்ம சாதம் வடிக்கிற தண்ணியை ஊற்றி வச்சு 2 நாளைக்கு ஊற வச்சுட்டு நம்ம வந்து சமைச்சோம் அப்படின்னா மண் வாசனையெல்லாம் வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்டியெல்லாம் பாருங்கள், கம்மங்கூழ் கிண்டுற மாதிரி இருக்குது. சாதமும் ஒடிச்சுக்கலாம், கம்மங்கூழும் கிண்டிக்கலாம். இது வந்து பிரியாணி சட்டி, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரியாணியெல்லாம் தம் போட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறவங்க, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்த நான் போடுற பிரியாணி பாத்திரம்லாம் இவங்கள்ட்ட வாங்கினதே ரொம்ப சூப்பராக இருக்கும். கலெக்ஷனும் நல்லா இருக்கும். குட்டி குட்டி பொருளாக வச்சுருக்காருங்கப்பாங்க, பார்த்தாலே அழகாக இருக்குதுல்ல. மீனாட்சி அம்மன் கோயில் போனீங்க அப்படின்னா கிழக்கு கோபுர வீதியில் 2 கடை தள்ளித்தாங்க. அதே மாதிரி இங்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா தேர்முட்டி கடையிலேருந்து 2 கடை தள்ளி தாங்க. கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா ஒரு விசிட்டை போட்டுருங்க. அம்மா ரொம்பவும் கம்மி பண்ணி தருவாங்க. அதே மாதிரி இவங்கள்ட்ட கோல மாவு இருக்குது. அடுத்து வந்து காவி கல் இருக்குது.
இந்த கடை எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு சொல்லிடுறேன். மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து கிழக்கு கோபுரம். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா தேர்முட்டி கடையிலேருந்து ஜிகிர்தண்டா கடையில் ஒரு 2 கடை தள்ளி தாங்க.